ما الله فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه من هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. صدق الله العلي العظيم. கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் பெரும் கருணையால் நாம் இன்று 14வது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய வசனங்களின் விளக்க உரையை கேட்பதற்காக நாம் அமர்ந்திருக்கின்றோம். கணிதத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, தாய்மார்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை பதிவு செய்கின்றான். அது இன்று வரை நாட்டு நடப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அன்றைக்கே அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். பொதுவாக அல்லாஹ்வுக்கு பெண் குழந்தை, அல்லாஹ்வுக்கு பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி அந்த காபிர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் பெண் குழந்தைகளை தனக்காக ஆக்கி கொண்டான் அப்படின்னு சொல்லி காபிர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல அந்த காலகட்டத்தில் அரபு குலத்துல ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அவர்கள் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்து விடுவார்கள். அதுல மிக முக்கியமான இடம் வகித்தவர்கள் தமீம் குலத்தார், முலர் குலத்தார், இது போன்ற சில குலத்தார்கள் அதிலே அதிகமான ஈடுபாடு கொண்டிருந்தார்கள். அதாவது பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பது. அப்ப அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா லல்ல வஜுஹு முஸ்வத்தா. உங்களுள் யாருக்காவது பெண் குழந்தை பிறந்து விட்டது என்ற நற்செய்தி கூறப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து போய்விடுகிறது, இருண்டு போய் கருத்து போய்விடுகிறது. ஒவ்வொரு கதீம், அவன் கோவப்படுகின்றான். கோவப்பட்டு என்னடா அது பெண் குழந்தை பிறந்துச்சு என்று சொன்னா, அன்றைய காலத்துல பெண் குழந்தை பிறந்தாவே அப்படியே ஏளனமா பார்ப்பாங்க, பாரு பொட்டை பிள்ளைய பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்படி கேவலமா பேசுவாங்க. அன்றைய அரபியர்கள்ட்ட அப்படி ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. எத்தவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷிர பிஹி, அவனுக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தியை, அதாவது பெண் குழந்தைங்கிறது ஒரு நற்செய்தி, ஆனா அவனுக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தியை அவன் கெட்டதாக கருதி மக்களிடமிருந்து அதை மறைக்க பார்க்கிறான்.
குழந்தை பிறந்துச்சு, பெண் குழந்தை அப்படியே உடனே மறைக்கிறது. அந்த குழந்தைய அவன் மறைக்க பார்க்கிறான், அந்த செய்தியை சொல்லாம மறைக்க பார்க்கிறான். அயும்சிகுஹு அலா ஹூனி அம் யதுசுஹு ஃபித்துராப். இப்படி அவன் முடிவு எடுக்கிறான். அதாவது இந்த குழந்தைய கேவலத்தோட வச்சுக்கலாமா அல்லது புதைச்சிடலாமா, உயிரோட புதைச்சிடலாமா என்று அவன் கருதுகிறான். அலா சாஅ மா யஹ்குமூன், அவர்கள் முடிவு செய்யக்கூடிய இந்த முடிவு மிக கெட்டது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே பதிவு செய்கின்றான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அரபு குலத்திலே இப்படிப்பட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது, கெட்ட ஒரு வழக்கம் இருந்தது. இன்றைக்கும் தர்மபுரி மாவட்டம், சேலம் இது போன்ற அந்த பகுதிகளில், தென் பகுதிகளில் இது மாதிரி பெண் குழந்தைகளை அதாவது உயிரோடு கொல்லக்கூடிய வழக்கம் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்குது. அது மறைமுகமாக நடந்து கொண்டிருக்குது. அப்ப அப்படிப்பட்ட செய்திகளை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக பெண் குழந்தைக்கான மதிப்பு இன்னைக்கும் அந்த அளவுக்கு கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வந்து பெண் குழந்தை ஆண் குழந்தைகளை, ஆண்களை ரெண்டையும் ரேஷியோ பார்க்கும்போது ஆண்களை விட பெண்கள் குறைவாக இருக்கிறார்கள். விகிதாச்சார அடிப்படையில ஒரு ஆணுக்கு ஒரு பெண் இருக்கணும்ல, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆண்கள் தான் அதிகமா இருக்காங்க, பெண்கள் குறைவா இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, பிற்காலத்துல ஆண்களை விட பெண்கள் அதிகமாகுவாங்க அப்படின்னு சொல்லி. அது மற்ற நாடுகள்ல இருக்குது, ஆனா நம்முடைய நாட்டுல அது மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னா இங்க வரதட்சணை கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்கணும். அந்த வரதட்சணை கொடுக்க முடியாது என்ற காரணத்திற்காகவே பெண் குழந்தைகளை கொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை மக்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அன்றைய வழக்கம் இன்றும் நம்முடைய நாட்டிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ் இதை எவ்வாறு பதிவு செய்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு உயர்வையும் கண்ணியத்தையும் கொடுக்கிறது. பெண்களை மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் 3 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து நல்லபடியாக வளர்த்து அவர்களை ஆளாக்குகிறார்களோ, திருமணம் முடித்து கொடுக்கிறார்களோ, அவர்களும் நானும் சொர்க்கத்திலே இவ்வாறு இருப்போம் என்று சொல்லி தம்முடைய இரட்டை விரலை காட்டினார். அதாவது நானும் அவரும் நெருக்கமாக இருப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய விரலை காட்டினார், இரண்டு விரல்களை காட்டினார். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி 2 குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்தார் அப்படின்னு கேட்டாரு. ஆம், 2 குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்தாலும், அதாவது 2 பெண் குழந்தைகள் பெற்றெடுத்து வளர்த்தாலும் அவருக்கும் அது போன்று உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மக்களிடத்தில் சொல்கிறார்கள், பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கக்கூடியவருக்கு அந்த பெண் பிள்ளைகள் நரகத்திற்கு தடையாக இருப்பார்கள் என்று சொன்னார். அதாவது நரகத்துக்கு நுழைய விடாம அந்த பெற்றோரை தடுக்கக்கூடிய திரையாக அந்த பெண் குழந்தைகள் இருப்பார்கள் என்று சொன்னார். இந்த அளவிற்கு பெண்களுக்கான அங்கீகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார். பெண்களுக்கு உயர்வையும் கண்ணியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
இஸ்லாமிய மார்க்கம் அதை வழங்கி இருக்கிறது. இன்னும் மேலாக நாம் பார்க்கின்ற போது பெண்கள் அனைவரும், அதாவது அன்றைய ஆணாதிக்க காலகட்டம், அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெண்கள் இழிவாக நடத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு ஆணுமே பெண்ணுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் வகையில, பெண்ணுக்கு பணிந்து நடக்கும் வகையில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்கின்றார். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத்திக்கும், சொர்க்கம் உங்களுடைய தாய்மார்களின் காலடியில் இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படின்னா ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய தாய்க்கு பணிந்து நடக்கக்கூடிய ஒரு மரபை, ஒரு வழக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் எல்லா பெண்களையும் மதிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமக்களே, இன்று பெண்கள் மிக கேவலமாக, மிக இழிவாக கருதப்படக்கூடிய காலகட்டம். பெண்கள் அசிங்கமான பொருளாக பார்க்கப்படுகின்றார்கள். அவர்கள் ஒரு போகப் பொருளாக பார்க்கப்படுகிறார்கள். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்று நிலவுகிறது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் பெண்களை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டுமோ அவ்வாறு கண்ணியப்படுத்தியிருக்கிறது. அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் இஸ்லாமிய மார்க்கம் வழங்கியிருக்கிறது. பெண் குழந்தைகளை புதைந்த அவர்கள் சும்மா விடப்பட மாட்டார்கள். நாளை மறுமையிலே அதற்கான விசாரணை உண்டு என்ற அடிப்படையில் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறார். அல் மௌஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை நாளை மறுமையிலே விசாரணை செய்யப்படும். நீ எந்த குற்றத்திற்காக கொல்லப்பட்டாய் என்று விசாரிக்கப்படும். அப்போது நான் குழந்தையா பிறந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி குழந்தை சொல்லும். அப்ப அந்த குழந்தையை புதைத்தவன் அங்கே மாட்டிக்கொள்வான். அப்ப அந்த விசாரணையிலே அவன் பதிலளிக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, இவ்வாறு பெண் குழந்தைகளை போற்றி வளர்க்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில பெண் பிள்ளைகளை நாம் இன்று பெற்றெடுத்து வளர்க்கின்றோம், அவர்களை சீராட்டி பாராட்டி வளர்க்கின்றோம். அதே போல எந்தவித பாகுபாடும் இல்லாமல், ஆண் பெண் குழந்தைகளிடையே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அவர்களை வளர்க்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார். அந்த வகையில பெண் குழந்தை தாழ்வு, தாழ்ச்சி, இவன் உயர்ச்சி அப்படின்னு சொல்லி உயர்வு தாழ்வு என்பதை பாராட்டாமல் இருவரும் சமமாக, இருவரையும் சமமாக வளர்க்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். ஆக எல்லா வகையிலும் பெண் குழந்தைகளை பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்ற இஸ்லாமிய நெறிமுறைகளை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆக இந்த வசனம் மிக முக்கியமானது. இன்று வரை அது செயல்பாட்டிலே இருக்கிறது. ஆங்காங்கே சில இடங்கள்ல இன்னும் செயல்பாட்டில் இருக்குது. ஸ்கேன்ல வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி பார்ப்பது தடை என்று இருந்தாலும் அது கள்ளத்தனமாக சில இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண் குழந்தை என்று தெரிந்ததும் கருவிலேயே அதை கலைத்து விடுகிறார்கள் என்ற ஒரு மோசமான செயல் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. அப்ப அதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, நாம் நம்முடைய தாய்மார்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு ஹிதுமத் செய்து அதன் மூலம் நம்முடைய சொர்க்கத்தை நாம் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பெண் பிள்ளைகளை போற்றி வளர்ப்பதற்கும் அவர்களை நல்ல முறையிலே அவர்களை வளர்த்து அவர்களுக்கு நல்ல முறையிலே திருமணம் முடித்துக் கொடுப்பதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மற்றொரு இடத்திலே சொல்கின்றார்கள், பெருமையோடு சொல்கின்றார்கள், அன அபுல் பனாத், நான் பெண் பிள்ளைகளின் தந்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு பெண் குழந்தைகளை அவங்கெல்லாம் அசிங்கமா நினைச்சாங்க. ஆனா நான் பெண் குழந்தைகளின் தந்தை என்று சொல்வதிலே பெருமையோடு இருந்தார்கள், பெருமை கொண்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு பெண் பிள்ளைகளுக்கு உயர்வையும் பாதுகாப்பையும் இஸ்லாமிய மார்க்கம் வழங்கி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. நம்முடைய பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்ப்பதற்கும் நம்முடைய தாய்மார்களுக்கு நல்ல விதமாக ஹிதமத் செய்து சொர்க்கத்தை அடையக்கூடிய நற்பேற்றை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.